இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
பணம் சம்பாதிப்பது குதிரை கொம்பென்றால் சம்பாதித்த பணத்தை கட்டி காப்பது அதைவிட கடினமான ஒன்றாகும். Lakshmi தேவியை சந்தோஷமாக வைத்துக் கொண்டால் உங்கள் வீடு Lakshmi கடாட்சம் நிறைந்திருக்கும் என பெருவாரியான இந்துக்கள் நம்புகின்றனர். இதனால் உங்களை வந்தடையும் செல்வமும் பொருட்களும் என்றென்றும் உங்களுடன் தங்கியிருக்கும் என்றும் நம்பப்படுகிறது. Lakshmi தேவி என்பவர் பணம் மற்றும் செல்வத்திற்கான கடவுள் என நம்பப்படுகிறார். Lakshmi தேவி குடிக்கொண்டிருக்கும் வீட்டில் பொன்னும் பொருளும் அருளப்பட்டு நிறைந்திருக்கும் என நம்பப்படுகிறது. ஆனால் Lakshmi தேவியோ உறுதியற்றவர். ஆம், தான் இருக்கும் வீட்டை விட வேறு ஒரு வீட்டில் அதிக பக்தியை கண்டால் அங்கே குடி புகுந்து விடுவார். அதனால் உங்கள் வீடு Lakshmi கடாட்சத்துடன் நிறைந்திருக்க Lakshmi தேவியை ஈர்க்கும் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். Lakshmi தேவிக்கு பிடித்தமான பொருட்கள் என சிலவற்றை பற்றி இந்து சமய திருநூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவைகளை வீட்டில் வைத்தால் அதனால் Lakshmi தேவி ஈர்க்கப்படுவார். Lakshmi தேவியை ஈர்க்கின்ற பொருட்கள் நம் வீட்டில் இருந்தால் அவர் நம் வீட்டில் தங்குவார் என நம்பப்படுகிறது. இதனால் வீட்டில் போதிய பொன்னும் பொருளும் பெருகும். சரி, அது என்ன அந்த பொருட்கள் என பார்க்கலாமா? தேங்காய். தேங்காயை ஸ்ரீபல் எனவும் அழைக்கப்படுகிறது. அப்படியானால் அதற்கு Lakshmi தேவிக்கான பழம் என அர்த்தமாகும். தேங்காய் என்பது மிகவும் தூய்மையான பழமாக பார்க்கப்படுகிறது. அதனை வீட்டில் வைப்பதால் Lakshmi தேவிக்கு நாம் அழைப்பு விடுவது போன்றதாகும். பாதரச சிலை. Lakshmi தேவி மற்றும் விநாயகரின் பாதரச சிலையை வீட்டில் வைப்பது மிகவும் மங்களகரமாக கருதப்படுகிறது. பாதரசம் என்பது அனைத்து கடவுள்களுக்கும் பிடித்தமான ஒன்றாகும். அதனால் பாதரசத்தினால் செய்த சிலையை வைப்பதாலும் அவர் ஈர்க்கப்படுவார். சோவி. சோவிகள் என்பது கடலில் காணப்படும் சிப்பிகளின் வகையாகும். Lakshmi தேவியும் கடலில் இருந்து வந்தவர் என்பதால் வீட்டில் சோவிகளை வைத்தால் அது Lakshmi தேவியை ஈர்க்கும் என நம்பப்படுகிறது. Lakshmi தேவி மற்றும் விநாயகரின் சிலைகள். Lakshmi தேவி மற்றும் விநாயகரின் சிலைகளை அருகருகே வைத்து வழிபட்டால் Lakshmi தேவி குளிர்விக்கப்படுவார். அதுவும் வெள்ளியில் செய்யப்பட்ட சிலைகள் என்றால் வீட்டில் உள்ள செல்வ செழிப்புகள் நிரந்தரமாக அங்கேயே தங்கிவிடும். சங்கு. விசேஷ வகையான இந்த சங்கை பயன்படுத்துவது மங்களகரமாக கருதப்படுகிறது. Lakshmi தேவியின் கால்தடங்கள். Lakshmi தேவியின் கால்தடங்கள் அல்லது வெள்ளியில் செய்யப்பட்ட கால்தடங்களை வீட்டில் வைத்தால் அது அவரை நம் வீட்டில் தங்க வைக்கும். அதிலும் கால்தடங்களை பணம் வைக்கும் திசையை நோக்கி வைக்கவும். தாமரை விதைகளில் செய்யப்பட்ட ஜெபமாலை. Lakshmi தேவி தாமரையில் வசிப்பதால் வீட்டில் தாமரை விதைகளில் செய்யப்பட்ட ஜெபமாலையை வைத்திருப்பது அவரை நம் வீட்டிற்கு வரவழைக்க செய்யும். தெற்கு திசையை நோக்கி வைக்கப்பட்டுள்ள சங்கு. சங்கில் தண்ணீர் நிரப்பி அதனை தெற்கு திசையை நோக்கி வைத்தால் வீட்டிற்குள் Lakshmi தேவி வருவார். ஸ்ரீயந்திரம். இந்த யந்திராவில் மந்திர சக்திகள் அடங்கியுள்ளது என நம்பப்படுகிறது. இது செல்வத்தை ஈர்க்கும். மேலும் இதனை நம் பூஜை அறையில் வைத்தால் நம் வீட்டில் செல்வம் பெருகும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஒற்றைக்கண் தேங்காய். இவ்வகையான தேங்காயை தந்திரங்களுக்கு பயன்படுத்துவார்கள்.
மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதனை வீட்டில் வைப்பது மங்களகரமாக கருதப்படுகிறது.
நன்றி, வணக்கம்.